ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. அந்நாளிலே நான் இஸ்ரவேல் வம்சத்தாரின் கொம்பை முளைக்க பண்ணி என்று வேதம் கூறுகிறது. இங்கே கொம்பு என்பது பலத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. தேவன் ஏன் என் கொம்பை முளைக்க பண்ண வேண்டும் என்பதை குறித்து சற்று தியானிக்கலாம். பலன் இல்லாதவர்களை சத்துருக்கள் எளிதாக துரத்துவார்கள். பலன் இல்லாதவர்கள் பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிற நிலை வரும். ஒடுக்கப்படுவார்கள். தன் வாழ்வில் ஜெயம் பெறும் நம்பிக்கையற்றவர்களாக இருப்பார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்கள் தங்களை படைத்தவரை நோக்கி கூப்பிடுகையில் கர்த்தர் அவர்களுக்கு மனம் இறங்கி அவர்கள் கொம்பை அவர்களில் முளைக்க பண்ணுவார். கொம்பு முளைத்தால் மட்டும் போதுமா? அது உயர்த்தப்பட வேண்டும். இதையே வேதத்தில் சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினேழில் நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும் என்று கூறுகிறது. கொம்பு முளைத்தெழும்பி உயர்த்தப்பட வேண்டும். அப்போதுதான் நம் சத்துருக்களில் நாம் ஜெயம் பெற முடியும். சரி, ஆவிக்குரியவர்களாகிய நமக்கு கர்த்தர் முளைக்க பண்ணி உயர்த்துகிற கொம்பு என்பது என்ன என்று பார்க்கலாம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி நாலில் என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் நாம் பெற்றுக்கொள்ளுகிற பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகமே கர்த்தர் நம்மில் முளைக்க பண்ணுகிற கொம்பு. அபிஷேகத்தில் வளர வளர நம் கொம்பு உயர்த்தப்படும். இதையே பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்தில் என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று தாவீது ராஜா கூறுகிறதை கவனியுங்கள். ஆம், அபிஷேகம் என்ற கொம்பு உயர உயர நம் சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். ஆம், அபிஷேகம் இல்லாமல் நம் ஆவிக்குரிய சத்துருக்களை நம்மால் முறியடிக்கவே இயலாது. நம்முடைய கொம்பு உயர்த்தப்படுகிற போது சத்துரு நமக்குள் மேட்டிமை சிந்தைகளை திணிக்க முயற்சிப்பான். அப்போது நாம் நம்மை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி கர்த்தரே நம்முடைய பலனாய் இருக்கிறார் என்பதை முழு உள்ளத்தோடு அறிக்கையிட வேண்டும். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ஒன்பதில் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் என்று தேவனை குறித்து வேதம் கூறுகிறது. ஆம், கர்த்தரே நம்முடைய பலனாய் இருக்கிறார். அவரே நம் கொம்பை உயர்த்துகிறார். ஆமேன், அல்லேலூயா.